மார்ச் பதினான்காம் தேதி தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்படும் என பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மார்ச் பதினான்காம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு தமிழக சட்டப்பேரவை கூடும் என்று தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கையை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு மார்ச் பதினான்காம் தேதி தாக்கல் செய்வார் என கூறினார். இதேபோல வேளாண் நிதிநிலை அறிக்கையை மார்ச் பதினைந்தாம் தேதி அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தாக்கல் செய்வார் என்றும் அவர் தெரிவித்தார்.
தலைமைச் செயலகத்தில் அமைந்துள்ள சட்டமன்ற பேரவை மண்டபத்தில் வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பதரை மணிக்கு கூட்டியுள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்றைய தினமே மாண்புமிகு நிதியமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையினை தாக்கல் செய்யப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முன்பண மானிய கோரிக்கைகள் பேரவை விதி நூற்றி எண்பத்தொம்போது ஒன்றின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கூடுதல் செலவினங்களுக்கான மானிய கோரிக்கைகளையும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தாக்கல் சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனிடையே தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கை தொடர்பாக சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று முதல் மூன்று நாட்கள் கருத்து கேட்புக் கூட்டம் நடைபெறுகிறது. பொது நிதிநிலை அறிக்கை மற்றும் வேளாண் நிதிநிலை அறிக்கை தொடர்பாக துறை ரீதியான கருத்து கேட்பு நடைபெறுகிறது.